இது Kural Oviyam த்தின் நான்காம் பதிவு. இந்த கவிதை எல்லாரோட வாழ்க்கையிலையும் கடந்து வந்த ஒரு நிகழ்வின் தீண்டல் தான். நம்ம நேசித்த ஒருத்தருடைய குறுஞ்செய்திக்காக காத்திருந்த அந்த தருணங்களை பற்றி தான் இந்த பதிவு. தினமும் தேடி பார்க்கிறேன் உன் குறுஞ்செய்தியை என் அலைபேசியில். இயல்பாய் அன்று பிரிந்து செல்கையில் மலர்ந்த புன்னகை இன்றுவரை ஏனோ என் மனதில் கனக்கிறது. காதல் இதுதானோ?
நம்ம மனசில் காதல் அந்த துளிர் விடும் தருணம், இது காதலா இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு நம்மளால் சரியாக முடிவு எடுக்காத சமயத்தில் நமக்கு பிடிச்சவங்க கிட்டேருந்து அலைபேசியில் ஒரு அழைப்பு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். திடீர்னு ஏதோ ஒரு சமயத்தில் அந்த அழைப்பு வர சமயம் அவங்களாவே இருந்துட்டால் அந்த நிகழ்ச்சி அதை வந்து நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது.
அன்பே, சட்டென சிணுங்கிடும் அலைபேசியை காணுகையில் என்னையும் அறியாமல் என் கண்கள் உன்னை தேடுகிறது. என் உயிரே, சிணுங்குவது அலைபேசியோ அல்லது களவு போன என் இதயமோ? மறுமொழி அளித்திடு எந்தன் ஆருயிரே.